வணக்கம். Radiomannar செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு புதிய நகர்வு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு புதிய அமர்வு ஒன்றை நியமிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நீதிமன்றம் விரைவில் தனது முடிவை அறிவிக்கும் என்று திணைக்களம் கூறுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைக்கு புதிய அமர்வு ஒன்றை கூட்டுமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் கோரியதற்கான நெருங்கிய காரணம் வாய்மொழி வாதங்கள் இல்லாமல் பிரதிவாதிகளை விடுவித்ததாகும். குறித்த பயங்கரவாத தாக்குதலை தடுக்க நடவடிக்கை எடுக்காததன் மூலம் கடமையை தவறவிட்டதாக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் பூஜித ஜெயசுந்தர ஆகியோருக்கு எதிராக கொழும்பு விசேட மூவரடங்கிய மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இதுவாகும். வழக்கை விசாரித்த கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வு வழக்கின் முறைப்பாடு சாட்சியங்களை கேட்ட பிறகு பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று பிரதிவாதிகளை வாய்மொழி வாதத்திற்கு அழைக்காமல் விடுவித்து தீர்ப்பளித்தது. நாமல் பலல்லே, ஆதித்யா படா பண்டிகை மற்றும் முகமது இர்ஷதின் ஆகிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தனர். பின்னர் சட்டமா அதிபர் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வின் உத்தரவை ரத்து செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். மேல்முறையீட்டை பரிசீலித்த போது சம்மன் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவரை விடுவிப்பது சட்டத்திற்கு எதிரானது என்று உயர் நீதிமன்றம் முடிவு செய்தது. அதன்படி வழக்கை மீண்டும் விசாரிக்க பிரதிவாதியை அழைக்குமாறு கொழும்பில் உள்ள மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்விற்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் police inspector general Pujith Jayasundara ஆகியோரை சட்டமா அதிபர் தாக்கல் செய்த வழக்கிலிருந்து விடுவிக்க கொழும்பில் உள்ள மூன்று நீதிபதிகள் கொண்ட சிறப்பு அமர்வால் வழங்கப்பட்ட உத்தரவு உச்ச நீதிமன்றத்தால் செல்லுபடியற்றதாக அறிவிக்கப்பட்டது.